ஒரு நல்ல அறுவடைக்கு இவையெல்லாம் இன்றியமையாதவை. பயிர் நிலத்தை உழுதல், ஊட்டச்சத்தைச் சேர்த்தல், களைகளை அகற்றல், நீர்ப்பாய்ச்சுதல், பாதுகாத்தல். இதை ஒரு குழுவின் மேலாண்மையுடன் ஒப்பிடலாம். நிலத்தை உழுதல் என்பது உங்கள் குழுவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் கூறாமல் அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதையும் கூறுவதைப் போன்றது. நுட்ப மேலாண்மை. உரம் சேர்ப்பது ஒரு அற்புதமான குழு கலாச்சாரத்தை உருவாக்குவது மற்றும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலையை தருவது. சில சமயங்களில் அழுகிய பழங்கள் இருக்கும். அழுகல் பரவுவதை தடுக்க அந்த நச்சுத்தன்மையுள்ள நபரை அகற்றல் வேண்டும். களைகளை பிடுங்குதல். நீர்ப்பாசனம் என்பது வளர உந்துதலையும் ஊக்கத்தையும் அளிப்பது. பாதுகாப்பு என்பது மன அழுத்தம், திறமையை திருடுதல் மற்றும் தேவையில்லா அரசியல் இவற்றிலிருந்து பாதுகாப்பு வழங்குவது. thiruvalluvar கூறுகிறார், ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு.